ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், செல்வ வளம் பெருகும். ஆமாங்க, அது என்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாளைய நாள் கார்த்திகை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக வரக்கூடியது. ஏற்கனவே வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வையுங்கள்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், உங்களுக்கு செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அது என்ன தீபம், யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே ஏற்றலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் நீங்கள் பூஜை அறையில் போய் நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால நீங்கள் அதை தவிர்த்திடுங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வேறு யாரேனும் இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண தரித்திரங்கள், பணத்தை நாம் வீண் விரய செலவுகள் நிறைய செஞ்சுட்டே இருந்திருப்போம். அந்த செலவுகள்லாம் குறைந்து நம்ம வீட்டில் பணம் தங்குவதற்கான ஒரு சூழ்நிலைகளை இந்த தீபம் உருவாக்கி தரும். வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீபம் தான் இந்த தீபம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததுன்னு கூட நாம் சொல்லலாம். இதை ஒரு வேண்டுதல்களாக வச்சு கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். 3 வெள்ளிக்கிழமை, 9, 7, இது மாதிரி 7 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இந்த தீபம் ஏற்றுங்க. 9 வாரம் நீங்களே ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. நான் எனக்கு இந்த காரியம் நடக்கணும், நான் அந்த தீபம் 7 வெள்ளிக்கிழமை ஏற்றுறேன், 9 வெள்ளிக்கிழமை ஏற்றுறேன் அப்படின்னு நீங்களே வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக நடக்கும். சரிங்க. இப்போ அந்த தீபம் என்ன தீபம், அதை எந்த நேரத்தில் ஏற்றணுங்கிறத பார்த்துடலாம். தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பூஜைக்கு உண்டான ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுவும் அந்த வெத்தலை முழுமையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கிழிஞ்சதோ அழுகலோ இல்லாமல் நல்ல ஒரு வெத்தலையாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு மஞ்சள் நிற திரி போட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும்.
மஞ்சள் நிற திரி நீங்கள் பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகளில் போய் கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். இல்லை எங்களுக்கு அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுமனையே அந்த மஞ்சள் திரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மஞ்சளில் இன்றைய இரவே நீங்கள் அதை வந்து கொஞ்சமாக தண்ணீரோ பன்னீரோ விட்டு அதில் குழச்சி இந்த திரியும் அதில் மஞ்சளை தேய்ச்சி காய வச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மஞ்சள் கலர் திரி ரெடி ஆயிரும். இந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி இந்த தீபத்தை ஏற்றலாம். சரிங்க, இப்போ இந்த தீபம் எந்த நேரத்தில் நம்ம ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் நிஜமாகவே பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா நிவர்த்தி ஆயிடும். வீண் விரய செலவுகள் குறையும். பணம் சரளமாக உங்கள் வீட்டில் புரளும். இந்த மாதிரி ஏகப்பட்ட செல்வ வளங்களை அள்ளி தரக்கூடிய இந்த தீபத்தை நாளைய நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க. எங்களால் பிரம்ம முகூர்த்தத்துல எல்லாம் எழுந்திருக்க முடியாது, நாங்கள் அந்நேரம் ஏற்ற முடியாதுங்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் முடிந்த வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை தான் நான் முதவே சொன்னேன். நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல், திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், என் குழந்தைகள் நன்றாக படிக்கணும், என் கணவர் குடியை நிறுத்திவிட்டு நல்வழியில் நடக்க வேண்டும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்குதோ அதை முன் வச்சுக்கோங்க. கடன் குறையணும், இல்லை எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பணம் வர வேண்டியது இருக்குது, அது எனக்கு வரணும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது ஒன்றே ஒன்று மட்டும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு வெற்றிலே அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அகல் விளக்கு வச்சு மஞ்சள் கலர் திரி போட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் மனசில் வேண்டுதலாக வச்சுட்டு நீங்கள் ஒரு 3 வாரம் நான் இந்த தீபத்தை நான் ஏற்றுறேன், 7 வாரம் ஏற்றுறேன் அப்படின்னு நீங்களே ஒரு கணக்கு போட்டு உங்களுக்கு எது வசதியோ 9 வாரம் 11 வாரம் உங்களுக்கு எது தேவையோ எத்தனை வாரங்கள் உங்களால் செய்ய முடியுமோ அதை பொறுத்து நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறீங்களோ அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நடத்துவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த தீபத்துக்கு அப்படி ஒரு சக்திகள் உண்டு. இந்த மஞ்சள் கலர் திரி போட்டு நான் ஏன் ஏற்ற சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மஞ்சள் கலர் திரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் உண்டு. எதிர்மறை ஆற்றல்களை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த மஞ்சள் கலர் திரி. நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் போது உங்கள் வீட்டில் நெகட்டிவ் அந்த வைபே இருக்காது, எதிர்மறை ஆற்றல்களே இருக்காது, எல்லாமே நேர்மறை ஆற்றல்களாக மாறிவிடும். ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்தது. நான் சொல்லுறேன், ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் பூஜை செய்ய முடியலை அப்படின்னா வேற எந்த நேரத்தில் பூஜை செய்வது நல்லது அப்படிங்கிறத பற்றி தனியாகவே ஒரு பதிவு நான் கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. இந்த தீபத்தை நாளைய நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே மாறிவிடும். ரொம்ப கஷ்டப்படுறேங்க, ரொம்ப கடனால் நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன், எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் 10 ரூபா கூட தங்க மாட்டேங்குது, இந்த மாதிரி நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 7 வாரம் இந்த தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா நிஜமாகவே நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அவ்வளோ ஒரு அற்புதமான தீபம் தாங்க. இந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.